ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி தீபாவளிக்கு சுவையான பூந்தி லட்டு பார்த்துக்கிடுங்க. எப்படி செய்வோன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே வாங்க. தீபாவளிக்கு நீங்களும் இதே மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. கடையிலலாம் வாங்காதீங்க, நம்மளே செய்யலாம். இப்போ மூணு டம்ளர் கடலை மாவை நல்லா சல்லடையில் அரித்து தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வீட்டிலே காய வச்சு மில்லில் திரிச்சது தான் பார்த்துக்கிடுங்க. நான் மூணு டம்ளர், ஒரு பிஞ்சு ஆப்பச்சோடா, அப்புறம் ஒரு பிஞ்சு உப்பு, அப்புறம் இதுக்கு கம்மியாக கேசரி பவுடர் போடுங்க. போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிக்கிடுங்க. நல்லா கலக்க, ஒரு கட்டி இல்லாமல் கலக்கணும் பார்த்துக்கிடுங்க. தண்ணி கையை வச்சா நல்லா அடித்து கலக்குங்க. அப்படியே அடிங்க, நல்லா கல ஒரு கட்டியே இருக்காது. இப்போ ஒரு டம்ளர் கடலை மாவுக்கு ஒன்றே கால் டம்ளர் ஜீனி போட்டேன் நான். ஒன்றரை போடுவாங்க, இது ஒன்றே கால் போடுவோம் போதும். போட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊற்றி அடுப்பில் வைங்க. அது கொதிக்கட்டு. அதுக்கெல்லாம் நம்ம பூந்தியை ரெடி பண்ணிடுவோம். ஒரு க ஒரு கரண்டியை வச்சு ஒரு துவாரம் உள்ள கரண்டியில் அப்படி பொட்டு பொட்டா அப்படி உளும் பார்த்துக்கிடுங்க. அப்படியே தட்டுங்க. அப்படியே நல்லா பூந்தி ஒவ்வொரு முத்து முத்தாக விழும். நல்லா வெந்த உடனே எடுத்துருங்க. கார பூந்தி மாதிரி இருக்கக்கூடாது, ஆனால் வெந்திருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. இப்போ த பா இது பாகு நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இல்லை கொஞ்சோண்டு ஒரு கால் டம்ளர் போல் கொஞ்சம் பாலை உள்ளே ஊற்றுங்க. பாலை ஊற்றினா அந்த அழுக்கெல்லாம் வந்துடும் பார்த்துங்க. ஜீனியில் அழுக்கு ஜீனியாக கொஞ்சம் இருக்கும் கலரு. அதுக்காக தான் அந்த பாலை ஊற்றினா கொதிக்கட்டு, அதுக்கு அழுக்கு ஜீனி வரும். இந்த முறை முறையாக வருது பார்த்தீங்களா? அப்படியே அழுக்கு அப்படியே வந்துடும் பார்த்துக்கிடுங்க. நம்ம அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டு அந்த பாவை திரும்பியும் சின்ன சின்னதாக கிடக்கும் பார்த்துருங்க. டீ வடிகட்டி இருக்குது பார்த்தியா சல்லடை, அந்த பொடியை இதில் வச்சு வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஊற்றுங்க. நான் அப்படி தான் ஊற்றுனேன். இப்போ பூந்தியெல்லாம் நல்லா பொரித்து எடுத்தாச்சுலாம். கொஞ்சம் பெரிய பூந்தியாக இருக்கிறத மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் திரித்து எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ கம்பி பதம் வரணும். கம்பி பதம் வந்த உடனே அந்த கீழே இறக்கி வச்சுட்டு பூந்தியை போடுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டணும். அது அவ்வளோ அந்த பாவெல்லாம் அப்படியே நல்லா குடிச்சு அப்சர்வ் பண்ணிக்கிடும். குடிச்சு அது ஒரு அரை அரை மணி நேரம் அப்படியே வச்சிடணும்னு பார்த்துக்கிடுங்க. இப்போது முந்திரி திராட்சையை வறுத்து போடுவோம். முந்திரியை நான் வந்து சும்மா ரெண்டு ரெண்டாக அப்படி உடைச்சேன் பார்த்துக்கிடுங்க. உடைச்சி போட்டு அதையும் வறுத்து தனியாக எடுத்துருங்க. அப்புறம் முந்திரி, அப்புறம் திராட்சையை போடுங்க. திராட்சை நல்லா குண்டு குண்டாக வரும். அந்த பிறகு எடுங்க. பாதாம் இருந்தாலும் போடலாம். இது ரொம்ப சுவையாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
இப்போ ரெண்டு ஸ்பூனு ரெண்டரை ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி திராட்சையை வறுத்து எடுத்து போட்டணும். போட்டு அதுக்கப்புறம் ஏலக்காய் ஏலக்காய் போடணும். ஏலக்காவும் நான் ஜீனியும் போட்டு மிக்சியில் திரித்து வச்சுருப்பேன் பார்த்துக்கிடுங்க. அதனால் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து போட்டு அப்புறம் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் இப்படி கொஞ்சோண்டு எடுத்து அப்படியே நசுக்கி கையாண்டு எடுத்து நசுக்கி போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு மத்து இருக்குது பார்த்தீங்களா, மத்தை வச்சு நல்லா அப்படியே குத்துங்க. அப்படியே நல்லா அந்த பூந்தியெல்லாம் நல்லா மசிஞ்சிரும். மசிஞ்சு ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு பிடிங்க. அல்லது ரொம்ப கை வ சூடு பொறிக்க வலிக்கும் பார்த்துக்கிடுங்க. அதனால் கொஞ்சம் பிடிக்கிற பருவமாக இருக்கச்சில அப்படி இருத்தி இருத்தி அமுக்கி பிடிங்க. அப்போ தான் நல்லா இருவலாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அல்லது பூந்தி உதிர்ந்துடும். இறுக்கலாக பிடிச்சி இப்படி வச்சிடணும். இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.